Hello friends, இன்னைக்கு கூட உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அருமையான வசனத்தை நம்மளுக்கு இன்று வைத்திருக்கிறார். அது என்னவென்று பார்ப்போமா? சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பன்னெண்டாம் வசனம். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியை என்னை தாங்கும்படி செய்யும். இன்றைக்கு கூட நம்ம வாசித்த வசனத்தின்படி ஆண்டவர் அவருடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை நம்மளுக்கு திரும்ப தருகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, உற்சாகமான ஆவியை கொண்டு நம்மளை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்ம இனிஷியலாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட டைம் வந்து நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவருக்காக ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆவி நம்மளுக்கு இருக்கும், ஒரு தாட் நம்மளுக்கு இருக்கும். நம்ம அந்த வேலை நம்மளுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் போயிட்டு சர்ச் க்ளீன் பண்ணுறதா இருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறதா இருக்கலாம், கிட்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணுறதா இருக்கலாம், மீடியா மினிஸ்ட்ரி பண்ணுறதா இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு பகுதியில் நம்மளை இன்வால்வ்மெண்ட்டோட வச்சுருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் நாளடைவில் அது போக போக நம்மளுக்கே தெரியாமல் அது ஒரு மாதிரி ஃபேட் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். நம்முடைய இன்வால்வ்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆண்டவர் விட்டு குறையிறத பார்ப்போம். சபைக்குரிய காரியங்கள்லேருந்து நம்ம தூரம் போகிறத பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கே தெரியாமல் நிறைய பலவீனங்கள் வரதை பார்க்க முடியும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரை விட்டு பின்னடைவு ஏற்படுத்துகிற காரியங்களை நம்ம பார்க்க முடியும். நம்மளுக்கே அறியாமல் பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையை அணுகிறத நம்மளால் உணர முடியும். ஆண்டவர் செய்த நன்மைகளை மறந்து, அவர் நம்மளுக்கு தந்த சந்தோஷத்தை மறந்து, எத்தனையோ நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் செய்திருப்பார், நம்ம குடும்பத்தில் செய்திருப்பார், நம்ம வேலை ஸ்தலங்களில் செய்து செய்திருப்பார், நம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில் செய்திருப்பார். அதெல்லாம் நினச்சி நம்ம முதல்ல ஆண்டவர் கூட இருக்கும்போது அவ்வளோ நன்றியுள்ள இருதயத்தோடு அவருக்கு நன்றி செலுத்திட்டே இருப்போம், அவருக்காக ஏதாவது செய்துட்டே இருப்போம். ஆனால் நாளடைவில் நம்ம எல்லாவற்றையும் மறந்து ஆண்டவர் விட்டு தூரம் போய் இருக்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம வாழ்க்கையே சோர்ந்து போயிடுவோம். வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது. நம்ம எதை கையிட்டு செய்யும் போதும் அதில் ஃபெயிலியர்ஸை பார்ப்போம். அந்த காரியம் எல்லாமே அப்படியே வாய்க்காமல் போகிறத நம்ம பார்க்க முடியும். அது ஏன் நம்ம யோசித்து பார்க்கும்போது, நம்ம ஆரம்பத்தில் ஆண்டவர் கூட எவ்வளோ நெருக்கமாக இருந்த நம்ம இப்போ வழி விலகி எவ்வளோ தூரமாக போய் இருப்போம் அப்படின்றத வந்து நம்ம உணர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். வேதத்தில் கூட நம்ம பார்க்கும்போது தாவீதுக்கும் இதே மாதிரி தான் நடந்தது. தாவீது பாவத்துக்குள்ளாய் நடந்து போய் பாவம் செய்யும் போது ஆண்டவர் விட்டு வழி விலகி தூரமாக போனதை பார்க்குறோம். அப்புறம் தாவீதுக்கு இருந்த சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும் இழந்து போய் ஒரு ஒரு இருள் சூழ்ந்த வாழ்க்கையை போல தாவீது ஒரு மாதிரி முடங்கி கடந்ததை பார்க்குறோம். ஆண்டவர் அவனுக்குள்ளாய் அதை உணர்த்தி திரும்ப தாவீது வந்து, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், என் பாவத்தை மன்னியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவன் எல்லாத்தையும் அறிக்கை செய்யும் போது தாவீது இழந்து போன எல்லா சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திரும்ப தந்து தாவீதை சந்தோஷமாக மாற்றினதை நம்ம பார்க்குறோம். அதே போல இன்றைக்கும் நீங்கள் ஒருவேளை ஆண்டவரோட நெருக்கமா இருந்திருக்கலாம். நீங்க இப்போ ஒருவேளை வழி விலகி தூரமா இருக்கிற சூழ்நிலை இருக்கலாம். இப்பொழுது நீங்க ஆண்டவர்கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே உமக்குள்ளாய் நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், ஆனா எனக்கே தெரியாம நான் இந்த உலகத்தின் காரியத்துக்குள்ளாய் நான் போயிட்டேன் ஆண்டவரே. தேவையில்லாத இச்சைகள் என் வாழ்க்கைக்குள்ளாய் வந்துருச்சு, தேவையில்லாத அஹ், பாவ பழக்கங்கள் என் வாழ்க்கைக்குள்ளாய் வந்துருச்சு, என் குடும்பத்துக்குள்ளாய் வந்துருச்சு. ஆரம்பத்துல நான் மட்டும்தான் விலகுனதை பார்த்தேன், இப்போ என் குடும்பமா சேர்ந்து உம்மை விட்டு விலகி இருக்கிறதை நான் பார்க்கிறேன். இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வோடு நீங்க இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் மீண்டும் உங்களுக்கு ஒரு தருணத்தை தருகிறார், ஒரு சான்ஸ் ஆண்டவர் உங்களுக்கு தராரு. என்கிட்ட நீ வா, நான் உன் வாழ்க்கையை மாற்றி தரேன்னு சொல்லி ஆண்டவர் அஹ், உங்க வாழ்க்கையை மாற்ற அவர் ஆயத்தமா இருக்கிறார். வேதத்துல இது போன்ற இன்னொரு வசனம் ஒண்ணு இருக்குது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன் என்று சொன்ன தேவன். ஆண்டவர்கிட்ட நம்ம தேடி போகும்போது ஆண்டவர் நம்மளுக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, இழந்து போன எல்லா சந்தோஷம், நிம்மதி எல்லாவற்றையும் அவர் திரும்ப தருகிற தேவனாய் இருக்கிறார். அருமையான வசனத்தை வாசித்தோம்ல, அதை திரும்ப வாசிப்போமா? அவருடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை நம்மளுக்கு திரும்ப தந்து உற்சாகமான ஆவியினால் நம்மளை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு அந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்க வாழ்க்கையை அவர் நடத்த போகிறார். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம ஒரு பாடலை பாடி நம்ம பெற்றுக்கொள்வோமா?
பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே, உற்சாக ஆவி என்னை தாங்க செய்யுமே. இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே, உற்சாக ஆவி என்னை தாங்க செய்தீரே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்வே. கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே.
ஆண்டவரே அப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தியானித்த வசனத்தின்படி ஆண்டவரே, இன்றைக்கு நீர் தந்த சந்தோஷத்தை அநேக பேர் இழந்து போய் ஆண்டவரே, சமாதானத்தை இழந்து போய் ஆண்டவரே, நிம்மதியை இழந்து போய் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். அப்பா, உம்முடைய வசனம் சொல்கிறது போல உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தினால் ஆண்டவரே இப்பொழுதே எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. உற்சாகமான ஆவியினால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா, இது வரைக்கும் இருந்தது போல இல்லை ஆண்டவரே, இன்னும் அநேக சந்தோஷத்தையும் இரட்டிப்பான சமாதானத்தையும் தந்து நன்மைகளால் எங்களை நிறைத்தருளும் ஆண்டவரே. அப்பா, உம்மை விட்டு தூரம் சென்று அப்பா நாங்கள் வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. இப்பொழுதே அப்பா உம்மண்டை எங்களை சேர்த்துக்கொள்ளும் ஆண்டவரே. அப்பா, எங்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு ஆண்டவரே, நாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவரே ரெண்டு மடங்காய் நீங்கள் திரும்பி தரப்போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த வசனத்தின்படியே ஆண்டவரே இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே உம்முடைய சந்தோஷமும் உம்முடைய சமாதானமும் நிலைத்திருப்பதாக ஆண்டவரே. உம்முடைய பாதுகாப்பும் எங்களோடு கூட இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.